Hi friends, இந்த ஒரே ப்ராடக்ட்டை நீங்கள் எலக்ட்ரிக் கெட்டிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் ட்ரெஸ்ஸை எல்லாத்தையுமே ஸ்டீம் பண்ணவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பஜாஜில் இருந்து 2 in 1 product. அதாவது இது வந்து கெட்டிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கார்மெண்ட் ஸ்டீமராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2650. பட் ஃப்ளிப்கார்ட்டில் இப்போ ஒரு நல்ல ஆஃபரில் ஜஸ்ட் 500 ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். ஸோ இதுதான் அந்த மெயின் யூனிட். அதுக்கப்புறம் இது உள்ள கெட்டில் மாதிரி வச்சுக்கலாம். ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இது வந்து கார்மெண்ட் ஸ்டீமர் ஹெட். இந்த ஹெட்டோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லிண்ட் ப்ரஷ் வந்துடும். த்ரெட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இருக்கிற மாதிரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 600 வாட்ஸ். கார்டும் நல்லா பெருசாக இருக்குது. ரெண்டு கப்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம ட்ராவல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இது நீங்கள் ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸாக தான் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம ஓன் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ 2 in 1 ப்ராடக்ட்டுங்கிறனால இதில் ஒரு மேனுவல் புக்கு எல்லாமே இதில் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹீட் ரெசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 400 ml தான். ஸோ ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும். இந்த சுவிட்சை வந்து லெஃப்ட் ரைட் இண்டிகேட் பண்ணும்போது உங்களுக்கு கெட்டில் அப்புறம் கார்மெண்ட் ஸ்டீமர் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இருக்கிற லிட் இருக்கு இல்லையா, அதை க்ளோஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் சுவிட்சே ஆன் பண்ணணும். ஸோ அது எப்படி யூஸ் பண்ணணும்னு அடுத்த ஷார்ட்ஸ்.